அதாவது உரையாடல். அம்மார் அர்ஷுல்லா, யாரிடமும் பேசாமல் இருக்காதே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஏ அசுல்லா அசுல்லா,
என்ன அம்மர் காலையிலே வந்து தூத்த தூக்கத்தை கெடுக்கிற?
டேய் மதரசாவுக்கு போனோம், சீக்கிரமா எந்திரிடா.
டேய் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மதரசா லீவுடா.
இன்னைக்கு ஹஜ்ரத் எல்லாத்தையும் மதரசாவுக்கு வர சொன்னாங்க, உனக்கு தெரியாதா?
ஏ நேற்று நான் மதரசாக்கு வரல, அதனால அஜிரத் வர சொன்னது எனக்கு தெரியாது.
நீ அடிக்கடி மதரசாவுக்கு லீவு போடுற.
ஏ அத விடுப்பா. ஆமா அஜிரத் இன்னைக்கு எதுக்கு மதரசாக்கு வர சொன்னாங்க?
நம்ம ஃப்ரெண்டு நசீர் இருக்காம்ல, அவன் குர்ஆன் முடித்து விட்டான். அதனால எல்லாரும் அவன் வீட்டுக்கு போய் துஆ செய்துட்டு வரணும். இன்னைக்கு ஹஜ்ரத் எல்லாத்தையும் மதரசாவுக்கு வர சொன்னாங்க.
என்னது நசீர் வீட்டுக்கு போகணுமா?
அதை ஏன்டா இப்படி இருக்கிற?
நான் வரல.
ஏன்டா வரல?
வரலனா விடு.
டேய் அவன் நம்ம ஃப்ரெண்டுடா.
டேய் நான் வீட்டுக்கு வரலடா, நான் அவன் கூட சண்டடா, நான் அவன் கூட பேசவே மாட்டேன்.
டேய் என்னடா சொல்ற? நசீர் கூட பேச மாட்டியா?
ஆமா நான் பேச மாட்டேன்.
எத்தனை நாட்கள் அவன் கூட பேசாம இருக்க?
ஒரு பத்து நாட்கள் அவன் கூட பேசாம இருக்கேன்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ்,
ஏன்டா பஸ் ஸ்டாப்ல சொன்ன?
நீ பெரிய பாவத்தை செய்துட்ட.
என்னடா சொல்ற, நான் பெரிய பாதை செய்துட்டனா?
ஆமாம்டா, நான் உனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை சொல்லட்டா?
என்ன ஹதீஸ் சொல்லு?
தன் சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுப்பது எந்த முஸ்லிமுக்கும் ஆகுமா அல்ல. அவ்வாறு மூன்று நாட்களுக்கு மேல் யாரேனும் வெறுத்து அந்த நிலையில் அவன் மரணமடைந்து விட்டால் நரகம் செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க.
அல்லாஹ்வே அல்லாஹ் தான் பாதுகாக்கணும்.
அசுல்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு ஹதீஸை சொல்லட்டா?
ம் சொல்லு.
ஒருவன் தன் சகோதரனை ஒரு வருடம் வெறுத்தால் அவன் அவனை கொலை செய்தவன் போலவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க.
அல்லாஹ் நான் பெரிய பாதை செய்து விட்டேன். அம்மா இப்ப நான் என்ன செய்யணும்?
சொல்றேன், நீ அவனிடம் சென்று மன்னிப்பு கேள், அவனுக்கு சலாம் சொல்லு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன் சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் பகைந்து கொள்ள கூடாது. இருவரும் இருவரும் சந்திக்கும் போது ஒருவரை ஒருவர் புறங்கணிந்து செல்லக்கூடாது. இருவரில் யார் முதலாவதாக சலாம் சொல்கிறாரோ அவர் தான் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க.
நான் இப்பவே அவனிடம் சலாம் சொல்லி பேச போகிறேன். அல்லாஹ் விட மன்னிப்பை கேட்பேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நான் சொன்ன விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொண்டாய். இன்று எத்தனையோ வீடுகளில் கணவன், மனைவி, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு பேசாமல் இருக்கிறார்கள். இப்படி இருப்பது பெரிய பாவம். ஆகவே நாம் ஒருவருக்கு ஒருவர் அ- மன்னித்து அன்போடும் நட்போடும் வாழ வேண்டும். அப்படி வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.